இத பாருமா, தென் திசை நோக்கி வீசி விட்டார்.
தென் திசை.
முடிந்தால் வர வழி நாமும் நீதான்.
நாம் எல்லோரும் பார்க்கலாம்.
சுவாமி! அத்தா! என் பிராணபதியே, நான் இவ்வளவு நேரம் கண்ணீர் விட்டு கதறுவது தங்கள் காதிலே விழவில்லையா? கண்ணே சுலோச்சனா, அழ வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் சொல்ல வரமாட்டாயா என் ராஜா? வாரும் வாரும் என் மதன ராஜதுரையே, வாரும் வாரும். என் மதன ராஜதுரையே, வாரும் வாரும். நாரும் பூவின போலே முன்பு நாம் இருந்தோம் மண் மேலே. நாரும் பூவின போலே முன்பு நாம் இருந்தோம் மண் மேலே. யாரும் காணாப்பினாலே அழைத்தேனே அதனாலே. வாரும் வாரும் என் மதன ராஜதுரையே, வாரும் வாரும். வீரா வீர ராவணேஸ்வர குமாரா, வீர வீர ராவணேஸ்வர குமாரா, உற்ற போரினால் கூட பொய்யாரா கம்பீரா, வாரும் வாரும் என் மதன ராஜதுரையே. நாகலோக வித்தாரா ராவணேஸ்வர குமாரா, நாகலோக வித்தாரா ராவணேஸ்வர குமாரா, மேகநாதன் பேரா ஸ்ரீ வேகா மிகுந்தாரா, வாரும் வாரும் என் மதன ராஜதுரையே.
வயல.
எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ரசித்தேனே உங்களுடைய அழகிய திருமுகத்தை. இப்பாடும் கோலத்தில் பார்க்கவா பாவி நான் பறந்தோடி வந்திருக்கிறேன் அத்தா. உங்களுடைய மனைவி சுலோச்சனை வந்திருக்கிறேன். என்னோடு ஒரு வார்த்தை பேசுங்கள். என்னை பாருங்கள். என்னோடு ஒரு வார்த்தை பேசுங்கள் அத்தா, பேசுங்கள் அத்தா.
கண்ணே சுலோச்சனா, அழ வேண்டாம் கண்ணே, அழ வேண்டாம். எல்லாம் என் தலை விதி கண்ணே, எல்லாம் என் தலை விதி.
ஐயோ, விதியா இது? இல்லையே, படுபாவிகள் அனைவரும் சேர்ந்து செய்த சதி ஆயிற்றதே. சதி செய்து என் மன்னவரை சாய்த்து விட்டார்களே. இந்த கூகைகள் கூட்டம் ஒன்றாக சேர்ந்து என் கொற்றவனை எரித்து விட்டதே.
கூகையா?
இந்த பூரான்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என் புலியை கொன்று விட்டது.
அத்தா, ஈரேழு 14 உலகத்திலும் தங்களுடைய வீரத்திற்கு நிகராக யாரும் இல்லாமல் வெற்றி நடை போட்டு கம்பீரமாக வாழ்ந்து வந்தீர்களே. உங்களுடைய வீரமெல்லாம் அழிந்து விட்டதா? உங்களுடைய விவேகமெல்லாம் அற்றுவிட்டதா? கேவலம் இந்த அற்ப மானிடர் கரத்தால் மடிவதற்காக இவ்வளவு பெருமையாக வாழ்ந்து வந்தீர்கள். அத்தா, போர்க்களம் வந்து சமர் செய்யும் சமயத்திலே உங்களுடைய வீரமெல்லாம் குறைந்திருக்குமானால், உங்களுடைய விவேகமெல்லாம் அற்றிருக்குமானால், கண்ணே சுலட்சணா, நான் அந்நியனிடத்தில் அகப்பட்டுக் கொண்டேன், நான் ஆபத்தில் தவிக்கிறேன், என் ஆவி பிரிந்துவிடும் போல இருக்கிறது, என்னை காப்பாற்ற ஓடிவா என்று ஒரே ஒரு குரல் கொடுத்து நீங்கள் அழைத்திருந்தால் நான் ஓடி சென்றிருப்பேன். எங்கே? என் தாய்நாடான நாகலோகம் சென்றிருப்பேன். என் தந்தையான ஆதிசேடனை பார்த்திருப்பேன். அப்பா, உங்கள் மருமக பிள்ளைக்கு ஆபத்து வந்து விட்டதப்பா, உங்களுடைய மகளின் மாங்கல்யம் மந்திரம் அழியப் போகிறதப்பா, காப்பாற்றுங்களப்பா உங்களுடைய மருமக பிள்ளை என்று நான் மனம் கதறி எழுந்திருந்தால் என் தந்தை ஆதிசேடன் வீரத்தோடு வந்திருப்பார். அவருடைய விஷ காற்றினால் இவ்வுலகத்தையே அழித்திருப்பாரே. உங்களை காப்பாற்றீர்களே, இவர்கள் எம்மாத்திரம் ஒரு கணம் என நினைத்து நீங்கள் அழைத்திருக்க கூடாதா, அழுத்திருக்க கூடாதா?
கண்ணே சுலோச்சனா, ஒரு நேரத்தில் அம்பிகை குறித்து வணங்கி அம்பிகையிடம் என்ன வரம் வாங்கினாய் நீ?
ஐயோ, இன்னும் அதை வேற எனக்கு நினைவுபடுத்துகிறீர்களா? இந்த உலகத்தில் உங்களுக்கு எப்பொழுதுமே மரணம் சம்பவிக்க கூடாது, நான் காலமெல்லாம் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டேன். அன்னை வரம் கொடுக்க மறுத்தார். இந்த பூலோகத்தில் ஜனித்த ஒவ்வொரு உயிரும் என்றால் ஒரு நாள் மாண்டு மடிந்து தீர வேண்டும், இதை விடுத்து வேறு வரத்தை கேட்க சொன்னார் அன்னை. அப்படி ஒருவேளை என் கணவரின் உயிருக்கு ஆபத்து நேரும் என்றால் அது என் தந்தையின் கருத்தால் தான் என் கணவர் சாக வேண்டும் என்று வரம் கேட்டேன். அன்னையும் வரத்தை கொடுத்தார். அந்த பாவி கொடுத்த வரம் கூட பலிக்கவில்லையே. என் தந்தையா வந்து உங்களை கொன்றார், யாரோ கொன்று விட்டார்களே. அம்பிகை கொடுத்த வரம் பலிக்காமல் பொய்த்து விட்டதே, அத்தான் பொய்த்து விட்டதே.
பொய்க்கவில்லை கண்ணே, பழித்து விட்டது.
பலித்ததா?
ஆ கண்ணே சுலோச்சனா, இங்கு உள்ளவர்கள் அனைவரும் முகத்தை நன்றாக ஒரு முறை உற்றுப்பார்.
இவர்களெல்லாம் யார் என்று எனக்கு தெரிகிறதா என்று கேட்கிறீர்களே. இவர்களெல்லாம் யார் என்று என் கண்களுக்கு நன்றாக தெரிகிறது. சத்தியத்தையும் தர்மத்தையும் இந்த பூ உலகத்திற்கு எடுத்து நிலைநாட்ட சக்கரவர்த்தியாருக்கு மூத்த மகனாக அவதரித்தவர் இதோ இருக்கிறார். இன்பங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அண்ணா என்றுமே உன்னை விட்டு இடைவெளிய மாட்டேன், உங்களோடு நானும் காட்டிற்கு வருகிறேன் என்று உடன் வந்த இளைய பெருமாள் இருக்கிறார். காலமெல்லாம் உங்களுக்கு தொண்டுகள் செய்தே என் காலத்தை கழிப்பேன் என்று இதற்காகவே இவர்கள் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் ஆஞ்சநேய பகவான் இது இருக்கிறார். என் மாமா,
சுலோச்சனா, சுலோச்சனா.
தங்கள் உயிரை பறித்த இளைய பெருமாளாக நிற்கிறாரே, என் கண்களுக்கு நன்றாக தெரிகிறது.
சுலோச்சனா, இளைய பெருமாள் என்று உரைக்கிறாய். அவரே உனது தந்தை ஆதி சேர்த்தவன், அவரே என்னை கொன்றவர்.
போச்சு, வீணா போச்சு. அந்த பொம்பளை கேட்காதுன்னு சொன்ன கேட்டீங்களா? ஐயோ பகவானுக்கு என்ன ஆச்சு?
தம்பி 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 தம்பி.
பகவான் பகவான் பகவான், உங்களுக்கு ஒன்றும் இல்லையே சுவாமி?
ஐயா, தம்பி கொண்டவார்கள்.
என்ன இது? பகவான் எதற்காக இப்படி திடீரென்று மயங்கி கீழே விழுந்தார்?
மயங்கி வந்து காரணம் இருக்குது.
என்னது?
முன் பிரிவிலி ஆதி சேடனாக இருந்த இவர் இந்த பிரிவிலி லட்சுமணாக பிறந்து விட்டார்.
ஓஹோ,
அதனால் தந்தை மகன் என்ற பாச உணர்வு இங்கே
சுலோச்சனா, சுலோச்சனா, எழுந்துருமா.
இங்க பாச உணர்வு,
சுலோச்சனா, எழுந்துருமா.
பாச உணர்வு
அங்க மோச உணர்வு.
மோசம்.
சுலோச்சனா,
நம்ம கூட இருந்து அந்த கிழவன் என்ன வேலை செய்யறான் பாரு.
சுலோச்சனா,
மருமகளாச்சே.
எழுந்துருமா.
நான் மோசம் போய்விட்டேன் பாவி, நான் மோசம் போய்விட்டேனே, நான் மோசம் போய்விட்டேனே. என் தந்தையா வந்து என் கணவரை கொண்டு வா, என் தந்தையா இந்த மகளின் மாங்கல்யத்தையும் மஞ்சளையும் அளிப்பார் என்று என் தந்தையின் கரத்தால் தான் என் கணவர் சாக வேண்டும் என்று வரம் கேட்டேன். என்னை சிறையெடுத்து வந்த காரணத்தினால் என் தந்தை ஆதிசேடனே இப்பிறவியில் லட்சுமணனாக அவதரித்தாரா? இதோடு போர் என் தந்தை ஆதிசேடனா? அத்தா, என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, மன்னித்து விடுங்கள். காலமெல்லாம் கற்புக்கரசியாக வாழ்ந்து உங்கள் உயிருக்கு காவலாக இருக்க வேண்டிய நான் பெற்ற வரத்தால் உங்கள் உயிருக்கு நானே காலனாக மாறிவிட்டேனே, காலனாக மாறிவிட்டேனே, எதனாக மாறிவிட்டேன்.
கண்ணே சுலோச்சனா, அழ வேண்டாம் கண்ணே. இனி நீ இந்த தென்னிலங்கையில் இருக்காதே. உன் தாய்நாடான நாகஉலகத்துக்கு சென்று உன் கூட்டத்தோடு கூட்டமாக வாழ்ந்துவிடு. போ போ,
அத்தா, இது நாள் வரை உங்களோடு இன்பத்திலும் துன்பத்திலும் இணைந்து பங்கேற்று நான் உங்கள் உயிர் பிரிந்த பிறகு மீண்டும் என் தாய் நாட்டிற்கு சென்று நான் அங்கே நலமோடு வாழ்வதா? அது ஒரு காலமும் நடக்காது. உங்கள் உயிர் பிரிந்த சனமே நானும் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். இது உறுதி அத்தா, உறுதி.
எல்லாம் உன் எண்ணம் போல் நடக்கும்.
ஐயோ போய்விட்டாயா? போய்விட்டாயா? ஐயோ, நான் பழிக்காளாகிவிட்டேனே, நான் பாவத்தை சேர்த்துக் கொண்டேனே, என் கணவரை நானே கொன்று விட்டேனே, நான் வாங்கிய வரத்தால் என் கணவரை நானே சாகடித்து விட்டேனே, நானே சாகடித்து விட்டேனே.
அம்மையே, நானே கொன்றேன், நானே கொன்றேன் என்று அழுகிறாயே, நீயா கொன்றாய்? அல்ல, விதி. விதியை மாற்ற விண்ணவரால முடியாது தாயி. நாமோ தேவப்பெண், நம்மை திருமணம் செய்த ஒரு அரக்க வம்சத்தை சேர்ந்தவர். நமது புருஷனை தேவர் கொன்று விடுவார் என்று அஞ்சி வரத்தை பெற்றாய். என்னவென்று? எனது புருஷன் மடிய வேண்டும் என்றால் என் தந்தை கரத்தில் தான் மடிய வேண்டும் என்று. எதற்கு அப்படி கேட்டாய்? எந்த மாமனார்னா மருமகன் சாக பாப்பாரா? நீ திட்டம் போட்டு வரம் கேட்ட, நம் புருஷனுக்கு ஆபத்து வராதுன்னு நீ கேட்டபடி பழிச்சு போச்சுமா. அது என்ன தவறு இருக்கு?
அதிலும் யாரு கண்களுக்கும் தெரியாமல் இத்தனை நேரம் மறைந்திருந்த அந்த சிரத்தை உன் பக்தியால் இங்கு வரவழைத்தாயே. ஆஹா, பத்தினி பெண் என்றால் உன்னையல்லவோ சொல்ல வேண்டும், உத்தமி பெண் என்றால் உன்னையல்லவோ சொல்ல வேண்டும், பெண் குலத்தின் பொன் விளக்கென்றால் உன்னையல்லவோ சொல்ல வேண்டும். பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதை ஆனாலும் எத்தாலும் கூடி வாழலாம் என்று சான்றோர் கூறியிருக்கிறார். கணவனுக்கேற்ற மனைவியாக நீ இருந்தும் உனக்கேற்ற புருஷனாக அவர் இருந்தும் இறுதி வரை வாழ கொடுத்து வைக்கவில்லையே. என்ன செய்வது தாயே? விதியை மாற்ற முடியாது. ஆ தாயே, இதுவரை சுலோச்சனா என்ற பெயரோடு வாழ்ந்தாய். நான் சதியும் பதியுமாக செல்ல வேண்டும் என்று துடிக்கின்றாய். ஆகையால் இன்று முதல் நீ சதி சுலோச்சனா என்ற பெயரோடு வாழ்வாய்.
வாழ்க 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 வாழ்க.
சதி சுலோச்சனா, சதி சுலோச்சனா.
ஐயா, என் உயிரே என்னை விட்டு போன பிறகு எத்தனை பதவிகளும் பட்டங்களும் வந்து எனக்கு என்ன பெருமை இருக்கிறது? என் கணவரின் தலை கிடைக்கவில்லையே என்று காத்திருந்தேன். கண்ணீரோடு இவ்வளவு நேரம் தலை கிடைத்து விட்டது. தனியாக இருக்கும் இந்த உடலோடு ஒன்றாக பொருத்தி விட்டேன், தீ மூட்டி விட்டேன், கொழுந்து விட்டு எரிகின்றதே.
தேவர்கள் பூமாறி பெய்கிறார்கள்.
என் உத்தமரோடு உடன்கட்டை ஏற நான் சித்தமாகிறேன் ஐயா.
சென்று வா மகனே.
சுவாமி, என்னையே.
ஆசிரியா,
இந்நாளும் நமக்கு
முழுவதும் நமக்கேதான் வெற்றி.
ஆக.
பேரன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்.